Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Natheera channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆட்டுக்கறியில் ஆட்டுக்கால் சூப்பும் எலும்பு குழம்பு ரெசிபியும் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா மட்டன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதோட வந்து காலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாட்டி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மட்டனில் ஆட்டுக்கால் சூப்பு தான் செய்ய போகிறோம். ஸோ சூப் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு சூப் வந்து எடுத்துக்குவோம். ஆட்டுக்கால் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து ஆட்டுக்கால், எலும்பு, கொழுப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம போட்டு சூப் எடுக்க போகிறேன். சூப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த எலும்பெல்லாம் போட்டு அதை ஒரு குழம்பா வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சூப்புக்கு எல்லாமே சேர்த்துக்கலாம். கறியெல்லாம் அதோட கால் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஆட்டுக்கால் சூப்பு இந்த மாதிரி எலும்பு குழம்புலாம் வந்து அடிக்கடி வந்து செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. எலும்புக்கு வந்து நல்ல வலுவை கொடுக்கும். ஃபஸ்ட்டு இந்த கறி எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இதோட எலும்பு, கறி, ஆட்டுக்கால் எல்லாத்தையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அதோட ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து சூப்புக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ காரம் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்கு. அதோட கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை வந்து சூப்பு சேர்த்தும் போது நல்ல வாசமாக இருக்கும். வெங்காயம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு சேர்த்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தக்காளி வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஸோ சூப்புக்கு வந்து மிளகு ஜீரகத்தூள் போட்டால் நல்லா வந்து சளி இருமல் இருந்தாலும் அதுக்கு வந்து நல்ல ஒரு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு, குக்கர் மூடி போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு சூப்பு வந்து நம்ம இறக்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம மூடிடுவோம். ஒரு 4-5 விசில் விட்டுக்குவோம். நல்லா வந்து அந்த கறியும் எலும்பும் வெந்துடும். அதுக்கப்புறம் சூப்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 விசில் விட்டு நான் வந்து இறக்கிக்க போகிறேன். சூப்பராக நம்ம ஆட்டுக்கால் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆட்டுக்கால் சூப்பு, mutton soup எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம ஆட்டுக்காலும் சேர்த்துருக்கோம், ஸோ எலும்பும் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து இந்த சூப் வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூப் எடுத்து நீங்கள் சாப்பாட்டில் பிசைஞ்சு தரும்போது குழந்தைங்க நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சூடாக வந்து குழந்தைங்களுக்கு குடிக்கவும் கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சூப்பை வந்து நான் பாதி எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே குக்கரில் வந்து பாதி சூப் இருக்குது. அதில் வந்து மீதி நம்ம இருக்கிற வெங்காய தக்காளி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். பாதி பாதி அளவு சூப்புக்கு போட்டுட்டோம். மீதி பாதி அளவு வெங்காயம் தக்காளியை இந்த குழம்புக்கு ஆட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம தனியாக வந்து தாளிக்க தேவையில்லை. அப்படியே அதில் அதோடையே வந்து இந்த வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட திரும்ப ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சூப்பில் வந்து ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ குழம்பு நல்லா கொதி வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன மூடி தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காயும் அதோட சேர்த்துக்குவோம். குழம்பு வந்து எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து பத்தலை அப்படின்னா உப்பு காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் வந்து இந்த குழம்புக்கு சேர்க்கவே இல்லை இல்லையா, அதனால் மேலே ஓரளவு கொஞ்சமாக எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தனியாக வதக்கி அப்படின்னா கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சூப் எடுத்துகிட்டு நீங்கள் எண்ணெய் வெங்காயம் தக்காளி போட்டு கூட அந்த மாதிரி கூட வதக்கி விடலாம். நான் வந்து எல்லாமே இப்படியே போட்டுட்டேன். இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ மேலே கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துப்போம்.
ஸோ திரும்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதோட பச்சை வாசனை போகணும். அப்போது குக்கரை மூடி திரும்ப இதை ஒரு 2-3 விசில் விட்டுக்கலாம். ஏற்கனவே கறி எலும்பெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. அதனால் வந்து இந்த மிளகா மல்லித்தூள் வாடை போகிறதுக்காக திரும்ப ஒரு 2-3 விசில் மட்டும் இறக்கி போட்டு இறக்கிக்குவோம். சூப்பரான சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவி நம்ம சூப்பை வந்து வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டேன். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, காரம் இல்லாமல் இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கறி வந்து காரமாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து போட்டு கூட எடுத்து கொடுக்கலாம். நல்லா வேக வச்சு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சூப்பரான ஆட்டுக்கால் சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குழம்பும் வந்துமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட எலும்பு குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து எண்ணெய் வந்து கடைசியாக தான் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா மேலே மிதந்து இருக்குது. சூப்பரான எலும்பு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு